அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா, இது இறந்த ஒரு ஆத்மாவை நம்ம கேவலப்படுத்துறதாகவோ இல்லை ஒரு தவறான தகவலோ அல்ல. இது மிகவும் அவசியமான ஒரு தகவலும் கூட. சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, நான் ரொம்ப டீட்டெயிலாக அவங்க பேரோ மற்றதோ எல்லாம் நான் சொல்லாமல் என்ன விஷயன்றதை மட்டும் நான் அவங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு 13 வயசில் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் நிறைய வயது வித்தியாசமும் இருக்குது. உறவு முறையில் வந்து அவங்க வந்து தம்பி மகளை வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அந்த பொண்ணு ஒரு 7வது தான் படிச்சுட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இது இவங்க மட்டும் இல்லை, அவங்க ஊர் சைடுகள்லேயே இந்த மாதிரி பிள்ளைங்க 12, 13 வயசுலேயே கல்யாணம் கட்டி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. தேனி மாவட்டம் பக்கத்தில் இது நடக்குது. ஏன்னா எனக்கு அங்கே நடக்குதுன்றது எனக்கு இப்போது இதன் மூலியமாக தான் தெரியுதே கண்டி மற்ற எங்கெல்லாம் இது மாதிரி நடக்குதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா தெரியாத ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்ல முடியாது. இது எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயன்றதுனால உங்ககிட்ட நான் இதெல்லாம் வந்து தைரியமாக பகிர்ந்துக்கிறேன். இது எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி முடிக்கிறது கூட எனக்கு உண்மையிலே தெரியல. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நம்ம 4 பேருக்காக, இது 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர்கிட்ட போய் சேருதோ இல்லையோ, ஒருத்தர் 2 பேர்கிட்டையாவது போய் இது சேர்ந்ததுன்னா இதனால் யாராவது ஒருத்தர் வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போவே வந்து நான் திட்டுவேன், ஏன் இவ்வளோ சின்ன வயசுலலாம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா, இல்லைப்பா எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் அப்படின்றாங்க. இதுக்கு ஒரு 2-3 காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, உறவு முறை விட்டு போகக்கூடாது. பையனுக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்குது, அதனால பையனோட வயசு தான் மைண்டில் வச்சுக்கிறாங்களே தவிர்த்து அந்த பொண்ணோட வயசு அவங்க யாரும் மைண்டில் வச்சுக்கல. இன்னொன்று, சொத்து வெளியில் போகக்கூடாது. இன்னொன்று, ஜாதி. பிள்ளைங்க வயசு மீறி ஏதாவது செஞ்சு வேறு ஜாதி பசங்களை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுமோ அப்படின்ற காரணங்களும் இருக்குது. ஸோ இது வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து அது அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த பையன் நல்லா ஹைட்டாக இருப்பான், இது ரொம்ப குட்டியூண்டாக தான் இருக்கும் அந்த பொண்ணும். அதனுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6வது படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பாங்களோ அதே தான் அவள் சாகிற வரைக்கும் கூட அந்த அந்த மாதிரி உயரத்துலேயும் அந்த மாதிரியான உடல் வாகில் தான் அந்த பொண்ணு இருந்துச்சு. ஸோ இந்த எனக்கு ஒரு 8 வருஷமாக எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அவங்க இருந்தாங்க. அதனால் எனக்கு நல்லா தெரியும் அந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி, அவள் ஆள் எப்படி, அவளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நல்லா தெரியும். என்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக அம்மா அம்மான்னு தான் என்கிட்ட பேசுவான். அவங்க அத்தையை கூட அத்தைன்னு கூப்பிடாம அம்மான்னு தான் அந்த பொண்ணை கூப்பிடும். ஸோ அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களுக்கு வந்து 2 ஆம்பளை பசங்க. பெரியவனுக்கு தான் இந்த கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டாவதாக சின்னவன் வந்து ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கான். அவனுக்கு வந்து அதே மாதிரி ஒரு கிராஜுவேஷன் படித்த பொண்ணை 19, 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க.
அது வந்து வெளியிலேருந்து எடுத்திருக்காங்க. இதுதான் உறவுக்கார பொண்ணு, இந்த முதல் மருமகன்றது. வயசில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவதாக கட்டிட்டு வந்த பொண்ணு, இந்த முதல் கல்யாணம் பண்ணாங்களே பையன், அந்த பையனோட பொண்ணுக்குமே நிறைய வயசு வித்தியாசம் இருக்குது. ஸோ இது வந்து இப்படி போயிட்டு இருந்தது. இதில் என்ன பிரச்சனை, எங்கே ஆரம்பிக்குது, என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா, இந்த கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, நார்மலாக வீட்டு வேலை செய்யறது கொள்வது எல்லாம் சோஷியலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். அவள் ரொம்ப ஜாலி டைப். சமயத்தில் அவங்க மாமியாரை வந்து வாடி பொடின்னு பேசுவாள். ஏதாவது சொன்னால் எப்படி போய் வேலையை பாரு அப்படின்னு கூட அந்த மாதிரிலாம் ரொம்ப கேஷுவலாக ஜாவியலாக பேசக்கூடிய பொண்ணு. தைரியம் ஜாஸ்தி. நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவும் பையனும் சண்டை போட்டுக்கிறாங்க, அது அவங்க பிரச்சனை, எப்படி அடிச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்வா. அண்ணன் தம்பி அடிச்சுட்டானா அவனை தம்பி அடிச்சுக்கிறாங்க எப்படின்னா சாப்பிட்டோம் அப்படின்வா. அந்த மாதிரி எல்லாத்தையுமே கேஷுவலாக எடுத்துக்கூடியது. இதில் தன்னுடைய கணவனுக்கு வந்து குடிப்பழக்கம் ஒன்று இருந்தது. அது நாளடைவில் வந்து அதிகமாயிடுச்சு. அதிகமாகி ஒரு காலகட்டத்தில் அவங்க அந்த பையனை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்புகிறாங்க. அதுலேருந்து அந்த பையன் மீண்டு வந்து அதுக்கப்புறம் ரொம்ப அருமையான பையன். கேரக்டர் ஜென்ரலாகவே ரொம்ப நல்ல பையன். அந்த குடிச்சிட்டா மட்டும் அந்த மாதிரி மாறிடுவான். ஆனால் இதுக்கிடையில் இந்த பொண்ணுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் மாறி இருக்குது அப்படின்னா, இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன், இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க காலையில் போனால் ராத்திரி வேலையை விட்டு வர்றவங்க, வீட்டில் இது ஒன்றும் பெருசாக யாரும் எடுத்துக்கலன்னா அந்த அம்மாவுக்கும் படிப்பறிவு கிடையாது, அவங்களுக்கும் அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. வேலை முடிஞ்சதுன்னா அவங்க இந்த மாதிரி சீட்டு வசூல், அந்த மாதிரி இவங்க வட்டிக்கு கொடுக்குறது அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ காலையில் இவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வசூலுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி மத்தியானம் வந்தாங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுப்பாங்க, திருப்பி சாயந்தரம் வசூலுக்கு போயிடுவாங்க. ஸோ ரொட்டீனாக அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேப் டைமில் இந்த சேட்டிங்கெல்லாம் போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவகிட்ட வந்து சில மாற்றங்கள்லாம் வந்து கடைசியாக எங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணி அவங்க வேறு வீட்டுக்கு போனாங்க. ஏன்னா வீடு பத்தலை, ரெண்டு மருமகளை வச்சுட்டு அந்த வீடு பத்தலைன்னு டபுள் பெட்ரூம் பார்த்து கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு விஷயம் முக்கியமான விஷயம்னா, இந்த பொண்ணுக்கு, இந்த இறந்து போன அந்த பொண்ணுக்கு குழந்தை நிற்கலை. ஸோ அதனால் இதுக்கான வைத்தியங்களும் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு 4 லட்ச ரூபாய்கிட்ட மேலே செலவு பண்ணியிருப்போம் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் கடைசியாக தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனேன். கடைசியாக இது இந்த பொண்ணு இறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நான் தான் அந்த அப்பாயின்மெண்ட் போடுவேன், நான் தான் கூட்டிகிட்டு போவேன். அப்போ சொல்லுவேன், ஏன் மோனி ஒரு மாதிரி இருக்கா, முதல்ல இருந்து அந்த ஒரு குழந்தைத்தனமே இல்லையா அவகிட்ட, ஒரு மாதிரி இருக்கா. சரி முடியும், நல்லா முடியும், அந்த பொண்ணுக்கு முடிய கொட்டுச்சு, மேபி இந்த ட்ரீட்மெண்ட்னால ஹேர் லாஸ் ஆகிருக்கலாம். இன்னொன்று நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்ததால் நமக்கு தெரியல, கொஞ்சம் தூரமாக போனதுனால நமக்கு அதை வளர்ந்துட்டு இருக்கா இல்லையா, அதனால கூட இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அவளுடைய ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்கான சாங்ஸாக தான் போடுவாள். ஆரம்ப காலகட்டங்களில் குழந்தைங்கள சம்மந்தப்பட்ட அந்த ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாக ரொமான்டிக். சரி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு புருஷன் பொண்டாட்டியும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு. அப்போ கூட நான் திட்டுவேன், இவ இந்த ஹாஸ்பிட்டல் போகிறோன்னே நாங்கள் வெயிட்டிங் ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஏன் இவ வந்து இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லலாம் போகிறான், அக்கா எனக்கு அதை பற்றிலாம் தெரியாதுக்கா அப்படின்வாங்க இந்த அம்மா.
நம்ம இவகிட்டையும் நீ அவகிட்ட நீ பேசுனீன்னு சொல்லு, என்ன சொன்னால் புருஷன் பக்கத்துலேயே இருக்கும்போது எதுக்கு இவ ஸ்டேட்டஸில் அப்படிலாம் ரொம்ப ஒரு லவ் சாங்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. அடிக்கடி சின்ன சின்ன தகராறு ஏதாவது, அதாவது தகராறுன்றது பெரிய அளவில் கூட ஒன்றும் கிடையாது. மாமியாருக்கும் அப்பாவுக்கும் சில சண்டைகள், அவங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை அது மாதிரிலாம் வரும்போது அவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த பொண்ணு கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல, எப்படியும் அவங்க பிரச்சனைன்னு. ஆனால் என்ன ஆச்சுன்னா சமீப காலங்களில் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனை ஏதாவது அப்பா கிட்ட இந்த இவங்க மாமியார் பேசினா கொண்டா என்ன பண்ணும், உடனே தனியாகவே ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டா. எங்கேயுமே தனியாக அனுப்ப மாட்டாங்க, துணையோட தான் போகணும். வெளியில் காய்கறி கடையெல்லாம் எங்களே வாங்கி வந்து போட்டுடுவாங்க. ஸோ இவங்களுக்கு காய்கறி வாங்குற வேலையும் கிடையாது. துணி கடைக்கு கூட மேக்ஸிமம் இந்த மாதிரி போயிடுவாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி தான் ரெண்டு மருமகளும் சேர்ந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. இப்படி தானே கண்டி தனிப்பட்ட முறையில் அந்த பொண்ணை ஒரு வெளியில் வந்து ஒரு பொட்டி கடை கூட அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இவளே தானாக பஸ் ஏறி போகிற அளவுக்கு துணிஞ்சிட்டா. அப்புறம் அது எப்படி வந்து வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி தனியாக போகலாம், அவ்வளோ தைரியம் அவளுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் கூட இவங்க அம்மாவும் பிள்ளையும் கூட பேசிக்கிட்டாங்க. இதுக்கடையில் அங்கே போயிட்டு ஒரு 1.5 மாதத்துக்கிட்ட அப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்புறம் அவங்க இந்த பொண்ணோட அம்மா பையனுக்கு ஃபோன் பண்ணி, எப்பா நீ வந்து கூட்டிகிட்டு போ, சரின்னு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வந்து ஒரு 2 வாரம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போகணும்ல, அப்பாயின்மெண்ட்டு, டாக்டர் 3 மாதம் அந்த மெடிசன்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நார்மலாக குழந்தை நிற்கலன்னா நம்ம வேறு ஏதாவது ஒரு சில முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான காலக்கெடுவும் வந்துருச்சு. சரி இப்போ என்னென்னா பொங்கல்லாம் முடிஞ்சிருட்டுக்கா, நம்ம வந்து பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் போகலான்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த போகிக்கு முதல் நாள் எனக்கு ஃபோன் தலையில் கள்ளத்துக்கு போட்டுருச்சு, இது மாதிரி தொங்கிடுச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரும் போகிறோம். என்ன காரணம் கேட்டால் காரணமே தெரியலையேக்கா, மத்தியானம் எங்களோட தான் உட்காந்து சாப்பிட்டாவ, நல்லா எல்லாம் சிரித்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். சரி வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, எல்லா வேலையும் கிச்சன் எல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம், 2 பேரோட பெட்ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, 4 மணிக்கு மேலே அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோமாக்கா டோட்டலாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட களைப்பில் இந்தம்மா ஹாலே தரையில் விழுந்துட்டாங்க. இவன் ஒரு பெட்ரூம் போயிட்டு அந்த பொண்ணு ஒரு பெட்ரூம் போயிடுச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, சரி துணியை காய போடுவோம், மிஷின் ஓடி முடிச்சிருச்சுன்னு சொல்லி வாஷிங் மிஷின்லாம் துணி எடுத்துகிட்டு மொட்டை மாடி காய போட போயிட்டாங்க. இந்த சின்ன மருமக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தை, அவங்களுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட போயிட்டு நீ அம்மாவை போய் எழுப்பி விடு, அதாவது பெரியம்மாவை போய் எழுப்பி விடு, வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த குழந்தை தான் போய் பார்க்குதுங்க, 3 வயசு குழந்தை. அம்மா பெரியம்மா அப்படி நிற்கிறாங்க வந்து பாரு. அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியல. போய் பார்த்தா அந்த பொண்ணு ஃபேனில் மாட்டிட்டு தூங்குது. பெட்டு மேலே ஸ்டூலில் போட்டு அதுக்கு மேலே, வேணா ஆள் கொள்ளும் கொஞ்சம் வேறு, அது மேலே போட்டு தூங்கியிருக்கு. அந்த மாதிரி என்ன நினைக்க தோணும், ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க ஃபேமிலியிலேருந்து யாருமே கால் பண்ணுறது கிடையாது. ஏன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் இந்த சொத்து தகராறு வருதுன்றதுனால இவ கொஞ்சம் வாய் துடுக்க அந்த பொண்ணு பேசும். இந்த சின்ன பொண்ணு சரி நம்ம இதுக்கிட்ட வாயை கொடுத்து நம்ம மரியாதைக்கு எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பேசுறதே நிப்பாட்டிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பையன்கிட்ட சொல்லுவாங்க, அந்த பொண்ணை சொல்லுவாங்க. இத்தனைக்கும் தம்பி பொண்ணு, அது மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுது அப்படின்றதுனால பேச்சை குறைச்சிட்டாங்க. அதே மாதிரி மச்சினனும் அவரும் வந்து ஒரு 5 வருஷமாச்சு அந்த பொண்ணுட்டு ஒரு சண்டையில் வந்து இவ்வளோ மரியாதை குறைவாக பேசியிருக்கா. அதனால என்னதான் மாமா பொண்ணாக இருந்தாலும் வயசில் சின்ன பொண்ணு பேசுகிற வார்த்தைகள் வந்து கடுமையாக இருக்கும்போது நம்ம வச்சுக்கூடாது இனிமேல்னு சொல்லிட்டு அவனும் 5 வருஷமாச்சு பேசுறது கிடையாது. இவங்க யாருமே இந்த பொண்ணை வந்து எல்லாத்துக்கும் கோச்சிட்டு கோச்சிட்டு அடிக்கடி கிளம்ப ஆரம்பிக்குமே, கொஞ்சம் இவகிட்ட வந்து கொஞ்சம் எதையுமே கண்டித்து சொல்கிறதோ நீ செய்யறது தப்புன்னு சொல்கிறதையோ அவங்க வந்து சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து தப்பு செய்கிறீங்க, இது செய்யாதீங்க அது செய்யாதீங்கன்னு சொன்னால் கோவம் வருதுல்ல, என்ன பண்ண முடியும்? ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா போலீஸ் அவங்களோட ஃபோனை வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அதுக்கு பேரண்ட்ஸ் வந்தாங்க, ஆஸ் யூஷுவல் சண்டை கொன்னுட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒரு நடக்கும் இல்லையா, அது எல்லாமே நடந்து முடிஞ்சுது. பொண்ணை கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஊரில் கொண்டு போய் எரிச்சிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, தப்பு எங்கே நடந்திருக்கு? முதல் தப்பு அந்த 13 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்தது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுதான் இந்த தவறினுடைய ஆரம்ப புள்ளியே அதுதான். இதுக்கு தான் சொல்கிறது, பெண்களை தயவு செஞ்சு ஒரு 10-12 வரைக்கும் போது கம்பல்சரி படிக்க வைங்க. இன்னொன்று, படிப்பு வரலையா ஏதாவது ஒரு தொழில் கல்வியை கற்றுக் கொடுங்க. ஒரு எம்ப்ராய்டரிங்கோ ஒரு டெய்லரிங்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள். இப்போ தான் நிறைய பேக்கிங், குக்கிங் அது இதுன்னு எவ்வளவோ வேலைகள்லாம் நமக்கு வந்து இப்போது கவர்மெண்ட்டே வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குது. அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்து விட்டு சுய காலில் நிற்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கற்றுக் கொடுங்க. இந்த பொண்ணு ஃபோனை யூஸ் பண்ணி நிறைய பேர் கூட சேட்டிங்கில் இருந்திருக்கா. இது எப்போ தெரியுதுன்னா, இறந்த அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் அந்த வீட்டில் படுக்க வேண்டாம், நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து படுங்கன்னு சொல்லி நான் அவங்க 2 பசங்களை கூப்பிட்டு வந்தேன். அந்த சின்ன மருமகளை வந்து இன்னொரு தெரிஞ்சவங்க வீட்டில் அந்த குழந்தையோட போய் தங்க சொல்லிட்டோம். இவங்க 3 பேர் எங்கள் வீட்டில் தான் தங்கினாங்க. அப்போ பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து பேசும்போது அந்த பொண்ணுக்கிட்ட நிறைய நடவடிக்கைகளில் வித்தியாசம் வந்திருக்கு. ஆனால் அந்த பையன் சொல்லலை, சொன்னால் எங்கள் குடும்பத்தில் குழப்பம் வந்துருமோ அப்படின்ட்டு இவன் சொல்லவே இல்லை. சமீப காலமாகவே ஏதாவது பேசுனா கையை தட்டி விடுறது, தரை குறைவான கேவலப்படுத்திலாம் அவன் பேசியிருக்கான். அதெல்லாம் சொல்லவே இல்லாமல் அன்றைக்கி தான் வாயை திறக்கிறான். அப்போ தான் எங்கள் வீட்டில் திட்டார், ஏன்டா இதை நீ போலீஸில் சொல்ல வேண்டியதானா, இது அவளே போயிட்டா இதை பற்றி சொல்லி எதுக்கு நம்ம அசிங்கப்படுத்தணும், இது வேண்டாம், அதை அப்படியே விட்டுடுவோம். அப்புறம் அவங்க அம்மா திட்டினாங்க, ஏன்டா நீ இப்படி இந்த என்ன நடந்ததுன்னு உண்மை தெரிஞ்சால் தானடா நாளைக்கு நம்ம மேலே இல்லை நம்ம என்னமோ செஞ்சிட்டோம்னு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு இவங்களுக்குள்ளே நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த தவறுக்கு வந்து காரணம் என்னவாக இருக்கும்? இந்த பையனுக்கு அந்த குடிப்பழக்கம் இருந்ததுல, இந்த குடிப்பழக்கத்தினால அவன் போதையில் படுத்துருவான். இன்னொன்று, அந்த வயசு பொண்ணுன்னும் போது ஒரு தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்க கூடாத வயசில் அந்த பொண்ணு தெரிஞ்சிடுச்சு. அப்போது அதுக்கான சரியான ஒரு அணுகுமுறையில் அங்கே நடக்கலை.
அதுக்கப்புறம் அவ கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து ஒரு 17, 18, 19 வயசு வரைக்கும் போது அந்த ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்டில் இருந்திருக்கா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்டில் இருந்திருக்கா. அப்போ அவங்க சொல்லுவாங்கள்ல, நான் வந்து இப்போ 10th முடிச்சிட்டேன், இப்போ +1 போகிறேன், இப்போ +2 போகிறேன், நான் இது பண்ணிட்டேன், நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், என் ஹஸ்பண்ட் இப்படி அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தெரியல. நேச்சுரலாக எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதான் ஒன்று இருக்குது இல்லையா? நான் அப்போ கூட கேட்டேன், நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா, எங்கள் ஊரில் எல்லாம் சகஜம் தான், 15 வயசுலேயே 2 குழந்தை குட்டியோட 3 குழந்தை குட்டியோடலாம் இருக்கிறவங்களா இருக்காங்க. அவங்க அப்படியே அது பழகிட்டாங்க. அதுலேயே தவறுகள் நடந்தாலும் அது சொசைட்டிக்கு யாருக்கும் தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா ஒன்று அந்த பொண்ணு ஓடிட்டாலோ இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க, இல்லை அந்த பொண்ணு ஏதோ ஒரு பண்ணிக்கிட்டாலும் அது விஷயம் வெளியில் வராது, இல்லை தனித்தனியாக பிரிஞ்சுட்டு அந்த பையன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறானோ, இல்லை இந்த பொண்ணு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் வெளியில் வராமையே நடந்துட்டு இருக்குது உள்ளுக்குள்ளேயே. இது எங்கே தவறு இவங்க பண்ணுறாங்கன்னா, அந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணுறதுனால அந்த வயசு சரியான மேட்சிங் இல்லாதனால, அந்த புரிதல் சரியாக இல்லாததுனால தான் இதெல்லாம் நடக்குது. தயவு செஞ்சு உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ எனக்கு அது முக்கியம் இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்களுக்கு பக்கத்துலையோ இல்லை இது மாதிரியான ஒரு கிராமங்கள்லையோ இந்த பதிவு போய் சேர்ற மாதிரி இல்லையே, நீங்களே கூட சொல்லலாம், இந்த மாதிரி இந்த மாதிரின்றது கூட நீங்களே கூட எடுத்து சொல்லலாம். கட்டாய கல்வி ஒரு 10வது வரைக்குமாவது 12வது வரைக்குமாவது கண்டிப்பாக வேணும். அவங்க ஃபெயில் ஆகுறாங்களோ பாஸ் ஆகுறாங்களோ அது அப்பாற்பட்ட விஷயம். இன்னொன்று, உங்களுக்கு படிக்கிறதுக்கு படிப்பு வரலையா, ஏதாவது ஒரு தொழில் கல்வியை நீங்கள் தயவு செஞ்சு கற்றுக்குங்க, கற்றுக்க வைங்க. இல்லை இந்த மாதிரி மனசுக்குள்ளே இந்த பசங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு உட்காந்து பேசுங்க. உங்களால் பேச முடியலையா ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிட்ட ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. இல்லை கவுன்சிலிங்க்குன்னு தனியாக ஆள் இருக்காங்க, நீங்கள் அவங்ககிட்ட கொடுங்க. பிள்ளைங்களோட நடவடிக்கையில் மாற்றங்கள் இருக்கும், நம்ம அதை கவனிக்கிறதுல. இன்னொன்று என்னென்னா, படித்த நிறைய பேரே முட்டாளாக இருக்காங்க இப்போலாம். பிள்ளைங்க கிட்ட மாற்றங்கள், இந்த ஃபோனில் மெதுவாக பேசுறது, எந்த நேரமும் ஃபோனில் பேசுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வந்து அவங்க வந்து ஆர்வம் காட்டுறது, இதெல்லாம் அவங்களுடைய சின்ன சின்ன மாற்றங்கள். ஏன்னா அவங்களையும் மீறி அவங்களே இந்த மாதிரி வெளிப்படுத்தும் போது நம்ம அதிலே கண்டுபிடிச்சிடலாம். தயவு செஞ்சு இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட தெரிஞ்சவங்களோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இதுக்கு என்ன மாதிரி நம்ம வந்து முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தப்பு 2 பேர் மேலேயுமே இருக்குது. ஆனால் இந்த பொண்ணு பண்ணது மிக தப்பு, பயங்கரமான ஒரு தவறு. உனக்கு பிடிக்கலையா நீ அதை ஓப்பனாக சொல்லியிருந்து எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக அப்பா அம்மாட்ட பேசியிருந்தாலோ இல்லை கணவன்கிட்டயே கூட பேசியிருக்கலாம், இல்லை ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட வைங்க நான் 4 பேர்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவது அதை கன்வே பண்ணியிருக்கலாம். அந்த செய்யலை. இன்னொன்று, நம்ம புத்தின்ற ரிமோட் நம்ம கையில் இருக்குது. நீ எது பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். இப்போ தான் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வருது. நீ அதில் வந்து ஒரு ஒரு ஆங்கிலம் கற்றுக்கலாம், தமிழ் கற்றுக்கலாம், எழுத படிக்க கற்றுக்கலாம், ஒரு தொழில் கற்றுக்கலாம். எல்லாத்துக்குமே உனக்கு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட வீட்டுக்குள்ளே இருந்தே நீ இந்த ஃபோனை வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த ஃபோனை இந்த மாதிரி நீ யூஸ் பண்ணி உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்துக்கலாம். அந்த பொண்ணு அதை செய்யலை. ஏதோ இந்த வயசு கொள்ளான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துச்சு. இது தப்புன்னு பார்த்தா பெரியவங்க பண்ணுற தப்பு தான். சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணதும் இவங்க தப்பு. சொந்தத்தில் பொண்ணை கொடுக்கணுன்றதுக்காக பொண்ணை பெற்றவங்களும் வந்து அந்த சின்ன வயசில் கட்டி கொடுத்தது தப்பு. இல்லை நான் இப்போ கட்டி கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைக்கு வந்து 20 வயசு ஆகட்டும்னு இவங்க ஒரு பிடிவாதமாக இருந்திருந்தாங்கனாலும் இந்த தவறு நடந்திருக்காது. யாரை சொல்கிறது தெரியல, ஒரு உயிர் அநியாயமாக போயிடுச்சு. இந்த பதிவு தயவு செஞ்சு எந்த ஆத்மாவையும் நான் கேவலப்படுத்துறதா இல்லை, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை சரியான முறையில் நீங்கள் யார்கிட்டயாவது பகிருங்க தயவு செஞ்சு. ஏன்னா எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஏன்னா எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறது தெரியல, நான் எப்படி இப்போ உங்ககிட்ட கன்வே பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த விஷயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு கல்வி மிக மிக முக்கியம். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய நடவடிக்கையும் வந்து நீங்கள் தயவு செஞ்சு கண்காணிங்க. ஏன்னா குழந்தைங்க தானே, ஓகே சைக்கிளில் கற்றுக்கணுன்னா கீழே விழாதவங்களாம் கற்றுக்க முடியாது. அது மாதிரி வாழ்க்கையில் சின்ன சின்ன தவறுகள்லாம் செய்வாங்க. ஆனால் அதை பெருசுப்படுத்திக்காமல் பிள்ளைங்களை தட்டி கொடுத்து நல்ல முறையில் புத்திமதி சொல்லி அவங்கள நல்வழிப்படுத்துங்க. தயவு செஞ்சு இந்த பகிர்வை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியலை, யாருக்காக ஒருத்தருக்கு பயன்படும் மாதிரி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.